நெயிர்களுக்கு இனிய வணக்கம் முதலம் ராசிக்கார நெயிர்களுக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மதனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும்

மதினம் ராசிக்காரங்க கேலி கிண்டல் செய்யிறதுல வல்லவர்களா இருக்காங்க அதே சமயம் நட்புக்காக வாழ்க்கையில எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க இவங்களுக்கு நட்பு தங்க முக்கியம் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க உண்மைக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரங்க வாழ்க்கையில ஒரு நாள் கூட உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் கிடையாதுங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநலத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க அடுத்தவங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்காங்க ஆன்மீகத்தை முழுமையா நம்ப கூடியவங்களா இருக்காங்க யார் என்ன சொன்னாலும் பயப்படவே மாட்டாங்க தைரியசாலிங்க அடுத்துவங்க செய்ய முடியாதுனு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றியும் அடைவாங்க நம்மளோட மிதனம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்கனால செய்ய முடியாத வேலை அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே இல்ல அப்படின்னு தன்ன தன்னம்பிக்கையா நம்ப தான் இவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை வச்சுக்குவாங்க அந்த லட்சியத்தை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க நிச்சயமா அந்த லட்சியத்துல வெற்றிக்கான இவங்கனால முடியுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் இந்த ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பல விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும் ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சுதான் உணர்றீங்க ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணும் வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போனோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போன பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க உங்களை நீங்க மாத்திக்கணும் அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றதற்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள் ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து ஏமாத்திட்டங்க உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க இந்த உலகத்துல ஒரு பழக்கம் இருக்குதுங்க கஷ்டம்னா நம்ம வீட்டு கதவை தத்துவாங்க ஆனா நல்லது நடந்தா நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க மிதுனம் ராசிக்காரங்க இதையெல்லாம் பார்த்து சலிச்சு போயிருக்காங்க மிதுனம் ராசினாவே எல்லாரும் சக்சஸ் ஆயிருக்காங்களே தவிர யாரும் ஃபெயிலியர் ஆனது கிடையாதுங்க உப்பில்லாத ஒரு சாப்பாடு சுவை இருக்காது அதே மாதிரி மிதுனம் ராசிக்காரங்க இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நிம்மதி இருக்காதுங்க வீட்டில் குழப்பம் இருந்தால் ஒரு மிதுனம் ராசி இருந்தால் போதும் அந்த இடர்பாடுகள் அனைத்துமே காணாமல் போயிடும் மdirname ராசிக்காரங்களோட வாழ்க்கையில முடியாது அப்படிங்கற பேச்சுக்கு இடமேக் கூடியதுங்க இவங்க தோல்விய தோல்வியா நினைக்க மாட்டாங்க எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்க இந்த உலகத்துல எல்லா விஷயத்தியும் தெரிஞ்சுகிட்டு தெரியாத மாதிரி இருக்கக்கூடியவங்க கூடியவங்க நம்மளோட மdirname ராசிக்காரங்க இவங்கள பொறுத்து வரைக்கும் வாழ்க்கையில எல்லாரும் முன்னேறணும் அப்படி நினைப்பாங்க ஆனா மதினம் ராசிக்காரங்க முன்னேErrிறது யாருக்குமே பிடிக்காதுங்க இவங்களை நினைப்பாங்க எல்லாரும் நினைக்கிறாங்க மதுரம் ராசிய பார்த்து மத்தவங்க பொறாமப்பட தாங்க செய்யறாங்க தகுதி வளர வளர ஆண்டவன் ஆசிர்வாதம் நிறைய வந்துக்கிட்டே இருக்குங்க திறமை தாங்க ஆசிர்வாதம் கிடைக்கும் கல்லடிவாதம் அதிர்ஷ்டம் ராசிக்கு தோல்வியா இருந்தாலும் வாழ்க்கை மாற மாற இவங்க தலையெழுத்தை இவங்களே மாத்திப்பாங்க ஒரு வெற்றியை பெறாம அவங்க தூங்க முடியாது குடும்ப வாழ்க்கையில ரொம்பவும் சிரம பட்டு இருக்காங்க முதலம் ராசிக்காரங்க பொது வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க பிரகாசிப்பாங்க வெளி உலகத்துலதான் முதலம் ராசி செழிப்பா இருக்காங்கன்னு நினைப்பாங்க அந்த எவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறது அவங்களுக்கு தாங்க தெரியும் கடவுள் உங்களை வீழ்த்த மாட்டாருங்க உங்களை காப்பாத்துவாரு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே வெற்றி அடைய போகுதுங்க உங்க விதி அவ்வளவு பலமா இருக்குதுங்க தோல்வியா சந்திச்சிட்டு ஜெயிச்சிருக்கீங்க அதனால இனிமேல் தோல்வி வராதுங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நீங்க என்னைக்கும் நினைக்கிறீங்களோ அன்னையில இருந்து உங்க வாழ்க்கை ஆரம்பமாக போகுது நீங்க கவலைப்பட்டா ஆண்டவனுக்கே பொறுக்காது சிவனுடைய முழு அருள் பெற்ற பெற்றவங்க நீங்க தாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் லாஸ்ட் மினிட்ல உங்க லைஃப் மாறும் நினைக்கணும் எனக்கு ஏன் இவ்வளவு சிரமத்தை கொடுக்கற என்னால முடியல நான் இந்த லைஃப் எடுத்து மாத்திக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா அவருடனே மாத்துவாரு முதலம் ராசிக்காரங்க நம்பிக்கை மோசடிகள் எல்லாம் செய்ய மாட்டாங்க பக்கத்துல இருக்கிறோம் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காதா அப்படின்னு நினைக்க வேண்டாம் பக்கத்துல யாரு பக்கத்துல இருந்தீங்கனாலும் நீங்க உங்களால அவங்க வாழ்க்கை கெடாதுங்க மத்தவங்க எல்லாரும் உங்களை குளி தோண்டி உங்களை புதைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க பிளாக் மேஜிக் பண்ணுவாங்க ஆனா கவலைப்படாதீங்க கடவுள் உங்களை காப்பாத்துவாரு நீங்க ஃபெயிலியர் பர்சன் கிடையாது சக்சஸ்ஃபுல் பர்சன் உங்க வாழ்க்கையில உங்கள் எண்ணம் போல சிறப்பா இருக்க போகுதுங்க உங்களுடைய குழப்பத்துக்கள்லாம் தீர்வு யாருக்குமே கிடையாதுங்க தீர்வா இருக்க முடியும் வழிபாடு சிவாலயத்துக்கு போங்க நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் இதுவரைக்கும் வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில வருத்தம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளிக்கூட இடம் கிடையாது உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில சக்சஸ் மட்டும்தான் நடக்க போகுது இது போனா இத குடும்பத்துல பல விதமான கவலைகள் இருந்திருக்கும் கணவன் மனைவிக்கிடையே சண்டை இருந்திருக்கும் அந்த சண்டைகள் எல்லாம் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க நிம்மதி நிலவ போகுது மாணவர்களுக்கு கல்வியே வராது இந்த படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு

நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நல்லா இருக்கணும் என்ன இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் எனக்கு சுயநலனா என்னன்னே தெரியாது என் வாழ்க்கை பொதுநலனோட சிறப்பா இருக்கணும் முருகன் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைய மாத்திட்டாரு இனி வரக்கூடிய உங்களுடைய தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது புதுசா நகைகள் வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில போகுது மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் கவலைப்படாதீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைக்க கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க போகுது சொல்ல போனா இதனால் வரைக்கும் உங்களை மத்தவங்க எல்லாம் விரல விட்டு ஆட்டிட்டு இருப்பாங்க உங்க கண்ணை இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கண்ணுல விரல விட்டு ஆட்டினவங்க கையெல்லாம் உடைக்க போறீங்க கடவுளோட உதவியோட அதனால நீங்க கவலைப்படாதீங்க தோற்கடிக்கப்பட்டாலும் கடவுள் உங்களை காப்பாத்தும் நேரம் வந்துருச்சு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் சிவபெருமான நம்புங்க சிவபெருமான சரணடையுங்க முதல்ல சாதாரணமாக வணங்க ஆரம்பிங்க சிவபெருமானா திரும்ப திரும்ப உருகி உருகி வேண்டுங்க சிவபெருமான் நிச்சயமா உங்களை காப்பாத்து வாருங்க உங்க விதி மாறப் போகுது நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுது பல நாள் கனவு நினைவாகப் போகுது நீங்க தோற்கடிக்கப்பட்டாலும் இப்ப வெற்றி அடைய போறீங்க வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையிலே இனி சக்சஸ் மட்டும்தான் ஃபெயிலியர் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க வேலை வெட்டி இல்லாம கஷ்டப்பட்டு உங்க வாழ்க்கையில நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது இது நாள் வரைக்கும் கையில பணங்காசு இல்லாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க

கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு வயசான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு சாப்பாடு செலவு அந்த குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கங்க கல்வி எல்லாம் செலவு பண்ண வேண்டாம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுங்க நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிரும் உங்க வாழ்க்கை அழகா மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்